நைனார் நாகேந்திரன் அண்ணன் ஒரு லெட்டர் எழுதுறாரு. இந்த மாதிரி யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களுக்கும் Jai shankar ஜி அவர்களுக்கும் ஒரு லெட்டர் எழுதுறாரு இந்த மாதிரி. அப்ப ஒவ்வொரு மீனவனும் வெளியே வரும்போது அவன் முகத்தில் ஒரு நம்பிக்கை தெரிஞ்சது, அதுல ஒரு சந்தோஷம் தெரிஞ்சது. அப்பா நம்ம இருந்தா செத்து போயிருப்போம். கப்பல் மூலமாக ஈரான்ல இருந்து துபாய்க்கு அனுப்பிச்சு, துபாயில இருந்து பிளை பண்ணி டெல்லி வந்து, டெல்லியில இருந்து இந்த மீனவர்கள் சென்னை வந்திருக்காங்க. அதே போல மோடி இந்த முறையும் நம்ம தமிழக மீனவர்களை கைவிடவில்லை. அந்த கச்சத்தீவுனால எவ்வளவு உயிர்கள், எவ்வளவு தமிழக மீனவர்கள் உயிர்கள் போயிருக்கு எல்லாருக்கும் தெரியுமா? ஒரு அரசாங்கம் மக்களை பாதுகாக்க முடியாது என்றால் அது எதற்காக? சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி இந்த ஊடகங்கள் பேசுமா, இந்த சமூக வலைதளங்கள் பேசுமா, இல்ல யாராவது பேசுவாங்களா அப்படின்னு பாத்துக்கிட்டே இருந்தபோது இந்த விஷயத்தை பத்தி யாருமே பேசல அப்படின்ற ஒரு வருத்தத்தோட தான் இந்த காணொலியை நான் வந்து போடுறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஈரான்ல வந்து ஒரு பெரிய வார் நடந்துட்டு இருக்கு. இந்த வார்ல வந்து இந்தியாவுக்கு சேர்ந்த பல பேரை வந்து தொடர்ந்து வந்து ஆபரேஷன் சிந்தூர் போன்ற எல்லா மூலமாக பிரதமர் மோடியின் அரசு அவங்களை திருப்பி கொண்டு வரதுக்கான எல்லா வழியும் செஞ்சு கொண்டே இருந்தாங்க. குறிப்பா இந்த ஈரான், ஈராக் போன்ற அந்த இடத்துல நம்ம சவுத்ல இருந்து மீனவர்கள் அங்க போய் மீன் பிடிக்கிற ஒரு பிடிச்சு அவங்க தொழில் சம்பளத்துக்கு மீன் பிடிச்சு அந்த மாதிரி பண்ற ஒரு தொழில வந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு 15 பேர் இந்த வார் சமயத்துல மாட்டி சிக்கி தவிச்சிட்டு இருந்தாங்க. சிக்கி தவிச்சிட்டு இருந்தா தங்கறதுக்கு இடம் கிடையாது, பணம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, என்ன பண்ண போறோம்னு தெரியாது, நாளைக்கு உயிரோட இருப்போமா மாட்டோமா என்று ஒரு நிலைமையில் அந்த மீனவர்கள் அங்க கஷ்டப்பட்டு இருந்தது. எப்படியோ ஏதோ ஒரு மூலமாக நமது அண்ணன் நைனார் நாகேந்திரன் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே நைனார் நாகேந்திரன் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைனார் நாகேந்திரன் அண்ணன் ஒரு லெட்டர் எழுதுறாரு. இந்த மாதிரி யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களுக்கும் Jai shankar ஜி அவர்களுக்கும் ஒரு லெட்டர் எழுதுறாரு. இந்த மாதிரி 15 மீனவர்கள் ஈரான்ல மாட்டியிருக்காங்க, அவங்கள நம்ம காப்பாத்தணும், இந்த மீனவர்களை நம்ம காப்பாத்தணும், இந்த அரசு இதற்கான நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று ஜூன் 28ஆம் தேதியே அவருக்கு எந்த நிமிஷம் இந்த விஷயம் தெரிந்ததோ அன்றே பிரதமர் மோடி அவர்களுக்கும் Jai shankar அவர்களுக்கும் இந்த கடிதத்தை எழுதினார். இந்த கடிதத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, யார் யார் எப்படி மாட்டிருக்காங்க என்ற ஃபுல் டீடைல்ஸோட, எந்தெந்த ஐலாண்ட்ல மாட்டிருக்காங்க, எந்த இடத்துல மாட்டிருக்காங்கன்னு சொல்லி ஃபுல் டீடைல்ஸோட திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த கடிதத்தை மோடிக்கும் Jai shankar அவர்களுக்கும் அனுப்பினார். இது யாருடைய அரசு? மோடியின் அரசு. மோடியின் அரசுன்னா மக்கள் அரசு. மக்கள் அரசுன்னா யாரோட அரசு? நம்ம அரசு, நம்மளுடைய அரசு. மோடியோட அரசின் சிறப்பு, ஒரு இந்தியன் ஒருவன் எந்த மூலையில் கஷ்டப்பட்டாலும் இந்த அரசு உள்ளே புகுந்து என்ன நடவடிக்கை எடுத்தாது இந்திய மக்களை மீட்கும். இதுதான் ஒவ்வொரு இந்தியனோட மனதுல சராசரியா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது மோடியின் அரசு, மோடி நம்மள கைவிட மாட்டார். அதே போல மோடி இந்த முறையும் நம்ம தமிழக மீனவர்களை கைவிடவில்லை. 15 பேரையும் சூப்பர் எஃபர்ட்ஸ் சொல்லலாம். சூப்பர் எஃபர்ட்ஸ் அப்படின்னா அவுட் ஆஃப் the பாக்ஸ்ல போய் அங்க இருக்க இந்திய தூதரக வழியாக இந்த 15 மீனவர்களை முதல்ல ஈரானோட இந்திய தூதரக அழைச்சிட்டு வந்து கப்பல் மூலமாக ஈரான்ல இருந்து துபாய்க்கு அனுப்பிச்சு, துபாயில இருந்து பிளை பண்ணி டெல்லி வந்து, டெல்லியில இருந்து இந்த மீனவர்கள் சென்னை வந்திருக்காங்க. மோடி தமிழகத்தை சேர்ந்த, குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த 15 மீனவர்களை ரொம்ப அசால்ட்டா மீட்டு திருப்பி நம்மளோட சொந்த ஊருக்கே சேர்த்திருக்காரு. நம்ம இந்தியர்களுடைய இந்தியர்களா சேர்த்திருக்கார் அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த மீனவர்கள் வந்து அந்த ஏர்போர்ட்ல, சென்னை ஏர்போர்ட்ல வரும்போது நைனார் நாகேந்திரன் அவர்கள், பாஜக நிர்வாகி அவர்கள், பல பேர் ஏர்போர்ட்ல வந்து அவங்கள வந்து திருப்பியும் வந்து welcome பண்ணாங்க, ரெடியா இருந்தாங்க. அப்ப ஒவ்வொரு மீனவனும் வெளியே வரும்போது அவன் முகத்தில் ஒரு நம்பிக்கை தெரிஞ்சது, அதுல ஒரு சந்தோஷம் தெரிஞ்சது. அப்பா, நம்ம இருந்தா செத்து போயிருப்போம், நம்மளுடைய இந்திய அரசாங்கம் வந்து துரித நடவடிக்கை எடுத்து நம்மளை கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்துல அந்த ஒவ்வொரு மீனவர்களும் வந்தாங்க. குறிப்பாக அந்த மீனவர்கள் வந்து வரும்போது திரு நைனார் நாகேந்திரன் அவர்கள் கையை பிடிக்கும் போது அது மக்கள் பாஜக அரசாங்கத்தின் மேல், இந்திய அரசாங்கத்தின் மேல், பாஜக என்ற கட்சியின் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை தான் காமிச்சது என்று தெளிவாக கூறலாம். மோடி அவர்கள் வந்து மீனவர்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது வந்து ரொம்ப ஹிஸ்டாரிக்கல் திங்கா இருக்கு. ஏன்னா மோடி அரசாங்கம் வந்ததுல இருந்து, அதாவது நீங்க வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்ல போது 2014க்கு முன்னு இங்க சுடப்பட்டார், அங்க சுடப்பட்டார், இலங்கை அரசாங்கத்தால வந்து கைது செய்யப்பட்டார், அந்த மாதிரி ஒரு நியூஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மோடி அவர்கள் பிரதமரான பிறகு செய்த முதல் விஷயம் தமிழக மீனவர்களை காப்பாற்றுவதுதான். தமிழக மீனவர்களின் நலனுக்காக பல விஷயங்களை மோடி தடாலடியாக செய்திருக்கிறார் என்பது உண்மை. இந்த மீனவர்களின் பல எதிர்பார்ப்புகள் இங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு ஓட்டு போடு, நான் உனக்கு வீடு கட்டி தரேன்னு சொல்லி மீனவர்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கின ஒரு கும்பல் இருக்கு. ஆனா இவர் மீனவர்களை ஏமாற்றவில்லை. மீனவர்களுக்கு நிறைய செஞ்சிருக்கார். தமிழக மீனவர்களுக்கு நிறைய காப்பாத்திருக்கார். தமிழக மீனவர்களின் உயிர் போகாம இருப்பதற்காக பல சாதுரியமான விஷயங்களை செய்திருக்கிறார் Narendra modi. மீன் பிடிக்கும் மக்களுக்கு தொழில் வலிமைக்கு, மீனவர்களின் வளர்ச்சிக்கு பல ஸ்கீம்ஸ் இந்த கவர்மெண்ட் வந்து போக்கஸ்டா போட்டிருக்கு அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. மோடி என்ன செஞ்சார்? மோடி மீனவர்களுக்கு என்ன செஞ்சார்? அதாவது ஒரு கட்சி என்ன பண்ணும், கச்சத்தீவை கொடுத்துரும். கொடுத்துட்டு கச்சத்தீவை மீட்டுதா மீட்டுதா மீட்டுதான்னா எப்படி மீட்க முடியும்? அந்த கச்சத்தீவுனால எவ்வளவு உயிர்கள், எவ்வளவு தமிழக மீனவர்களின் உயிர்கள் போயிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியுமா? ஆனால் 2014க்கு பிறகு மோடி வந்ததுக்கு பிறகு அதற்கான விஷயமே இல்லை என்பதுதான் களத்தில் நிதர்சனமான உண்மை. இந்த ரெஸ்கியூ ஆபரேஷன் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் சொல்கிறது. ஒரு அரசாங்கம் மக்களை பாதுகாக்க முடியாது என்றால் அது எதற்காக? ஆனால் இந்த அரசு சுதந்திர இந்தியாவின் ஒவ்வொரு குடிமக்களின் பாதுகாப்புக்கு பெருமை அளிக்கிறது என்றே சொல்லலாம். நண்பர்களே, யாருக்கு எங்க எப்போ பிரச்சனை வந்தாலும் மோடி வருவார். மோடி அரசாங்கத்தின் தூதுவன் வருவான். அதான் தூதுவன் எப்பவுமே வருவான், கடவுள் வரமாட்டாரு, கடவுள் ரூபத்தை தூதுவன் தான் வருவான் சொல்லுவாங்க. மோடின்ற கடவுள் இந்திய மக்கள் எங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு தூதனை அனுப்புவார். மக்களுக்காக மோடி, மக்களுக்காக மட்டும்தான் மோடி. நன்றி, வணக்கம்.